Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம், பூமியின் கடையாந்தரங்களை சிருஷ்டித்த கர்த்தராகிய அநாதி தேவன் சோர்ந்து போவதும் இல்லை, இளைப்படைவதும் இல்லை. பாருங்கள், வேதவசனம் மிக அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய கர்த்தர் சோர்ந்து போவதும் இல்லை, இளைப்படைவதும் இல்லை. அவர் சிருஷ்டித்த தேவனாயிருக்கிறார். அவர் ஒரு நாளும் இளைப்படைவதில்லை, சோர்ந்து போவதில்லை. மனுஷனுக்கு இந்த ரெண்டு காரியம் அவனுடைய வாழ்க்கையில் உண்டு. அவன் இளைப்படைந்து விடுவான், சோர்ந்து போய் விடுவான். பாருங்க, சில காரியத்தை தொடர்ந்து அந்த காரியம் கிடைக்கணும்னு சொல்லி ஓடும் பொழுது அது கிடைக்கல அப்படின்னா அவன் சோர்ந்து போயிடுவான், அவன் இளைப்படைந்து விடுவான். ஆனால் நம்முடைய கர்த்தரோ நம்மை உண்டாக்கினவர், நம்மை உருவாக்கினவர். அவர் இளைப்படைவதில்லை, அவர் சோர்ந்து போவதில்லை. இந்த வார்த்தையை கேட்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நான் விசுவாசத்தோடு சொல்லுகிறேன், உங்களுக்கு வேண்டிய நன்மையை செய்கிற வரைக்கும் என் கர்த்தர் ஒரு நாளும் அவர் இளைப்படைய மாட்டார், அவர் சோர்ந்து போகவே மாட்டார். ஒருவேளை ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு நீங்க முயற்சி செய்து, ஒருவேளை இதோடு நான் என் முயற்சியை நான் முடிக்க போறேன், இதுக்கு பிறகு எனக்கு ஒன்று நடக்க நடக்க நடப்பதில்லை என்று சொல்லி நீங்க சோர்ந்து போயிருப்பீர்களே, ஆனால் இந்த நாளை நான் விசுவாசத்தோடு சொல்றேன், கர்த்தர் தொடர்ந்து அந்த காரியத்தை நடத்தி முடிக்க அவர் வல்லமை உடையவராக இருக்கிறார். நீங்க சோர்ந்து போன இடத்துல என் தேவன் உங்களை பலப்படுத்துவார். நீங்க இளைப்படைந்த இடத்துல கர்த்தர் உங்களை தொடர்ந்து ஓடச் செய்வார். எலியா ஒரு குறிப்பிட்ட தூரம் வந்த உடனே அவன் இளைப்படைஞ்சு, போதும் கர்த்தாவே, இதோடு என் வாழ்க்கை போகட்டும், நான் என்னை எடுத்துக்கொள்ளுன்னு சொல்லி அவன் ஜெபம் பண்ணும் பொழுது ஆண்டவர் அப்படியே அவனை எடுத்துக்கொள்ளலை. எப்பா, நீ பயந்தது, ஒரு வேசி சொன்ன வார்த்தையை கேட்டு நீ பயந்த, இதற்காக நான் உன்னை வைக்கல, நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம். ஏனென்றால் அவனை அழைத்தவர் இளைப்படையார், அவனை அழைத்தவர் சோர்ந்து போகார். அந்த கர்த்தர் அவனை நடத்தினார். நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில சொல்றேன், நான் விசுவாசத்தோடு சொல்றேன், இதுதான் இவ்வளவுதான் நீங்க நினைக்கலாம். ஆனால் அநாதி தேவன் அவர் இளைப்படைவதில்லை, அநாதி தேவன் அவர் சோர்ந்து போவதில்லை. நிச்சயமாக தொடர்ந்து உங்களை நடத்த அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். கலங்காதீங்க, தொடர்ந்து ஓடுங்க, அவரை சார்ந்து கொள்ளுங்க. சிருஷ்டி கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களை நடத்துவார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து தொடர்ந்து நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.